விமான நிலைய ரேஞ்சுக்கு ஈரோட்டில் இப்படி ஒரு பஸ் ஸ்டாண்டு வேலையாகிட்டு இருக்குதா? எங்கே வேலையாகிட்டு இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. Erode Nantha's Vlog YouTube சேனலுக்கு இப்போ தான் வரீங்கன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அதே ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். குறிப்பாக இந்த வீடியோ லிங்கை வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் நண்பருக்கு அனுப்பிங்க, ஸ்டேட்டஸ் வைங்க. ஈரோட்டில் இவ்வளோ பிரம்மாண்டமாக ஒரு பஸ் ஸ்டாண்டு வேலையாகிட்டு இருக்குது, எல்லாருமே பார்க்கட்டுமுங்க.
வணக்கமுங்க. ஈரோடு மாவட்டம் சோழரில் வேலையாகிட்டு இருக்கிற புது பஸ் ஸ்டாண்டு தான் பார்க்க போகிறோங்க. நிறையா பேர் அந்த வழியாக போய் வரும்போது புது பஸ் ஸ்டாண்டு பார்த்துருப்பீங்க. பிரம்மாண்டமாக வேலையாகிட்டு இருக்குதுங்க. உள்ளே போய் பார்க்கணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. உள்ளே புதுசாக வேலையாகிட்டு இருக்குங்க. நீங்கள் முன்னாடி பார்த்துட்டு இருக்கிறது இல்லாமல் உள்ளே புதுசாக வேலையாகிட்டு இருக்கு. நம்ம இன்றைக்கி அதை பார்க்க போகிறோங்க. தென் மாவட்டங்கள்லேருந்து வரக்கூடிய பஸ்ஸெல்லாம் நிறுத்துற மாதிரி ஜம்முன்னு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பஸ் ஸ்டாண்டு சோழர் எங்கே இருக்குன்னா, சோழர் ரவுண்டானாவிலேருந்து திரும்பவும் கரூர் போகிற ரோட்டில் ஒரு அரை கிலோமீட்டர் கம்மியான தூரத்தில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. ஏன்னா ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிறவங்க, கரூர் மாவட்டத்தில் இருக்கிறவங்க, திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாம் என்ன நினச்சிட்டு இருப்பீங்க, பஸ் ஸ்டாண்டு சோழரில் ரெடி ஆகிட்டு இருக்கு, எங்கே ரெடி ஆகிட்டு இருக்குன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. சோழர் பஸ் ரவுண்டானாவிலேருந்து கரூர் போகிற ரோட்டில் ஒரு அரை கிலோமீட்டர் கம்மியான தூரத்தில் தான் ஆகிட்டு இருக்குதுங்க. இங்கே எந்தெந்த பஸ் நிற்கும்னா பெரும்பாலும் அங்கே அவங்க போர்டு போட்டுருக்கிறத பார்க்கும்போது தென் மாவட்டம்ங்க, கன்னியாகுமரி, மதுரை, திண்டுக்கல்லுங்க, இந்த பக்கம் நாகூர், தஞ்சாவூர், திருச்சி பஸ்ஸெல்லாம் நிற்கிற மாதிரி போர்டு போட்டே வச்சிருக்காங்க. அது இல்லாமல் தனியாக ஒரு பஸ் ஸ்டாண்டு ஆகிட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் வெள்ளகோயம், மூலனூர், தாராபுரம் பகுதியிலேருந்து வர பஸ்ஸெல்லாம் நிற்கிற மாதிரி ஜம்முன்னு பிரம்மாண்டமாக செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னா நகர வளர்ச்சிக்கு ஏற்ப, அதாவது இன்னைக்கு டவுன் பெரிய டவுன் ஆயிடுச்சுங்க. உள்ள போக்குவரத்து நெரிசலை குறைக்கிறதுக்காக இந்த பஸ் ஸ்டாண்ட் ஜம்முன்னு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த video Erode Nantha's Vlog YouTube சேனலில் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இதே ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க சோழரில் பிரம்மாண்டமாக ஆகிட்டு இருக்கக்கூடிய புதிய பஸ் ஸ்டாண்டை பார்க்கலாமுங்க.
நானும் தம்பி இந்த வழியை வந்துக்கிட்டு இருந்தோமுங்க. சரி பஸ் ஸ்டாண்டு வேலையாகிட்டு இருக்குது, ஜம்முன்னு வேலையாகிட்டு இருக்குது, சரி ஒரு வீடியோ பதிவு பண்ணலாம்னு உள்ளே வந்தோமுங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க பார்த்தீங்கன்னா அந்த விமான நிலையத்திலே வச்சுருப்பாங்களே அந்த மாதிரி வந்து ஜம்முன்னு வடிவமைச்சிருக்கிறாங்க. எவ்வளோ மழை வந்தாலும் சாரல் அடிக்காத இருக்கிற மாதிரிங்க. ரெண்டாவது வெயில் வந்து மேற்கு முன்ன இப்போ வந்து நான் வந்து மேவர் சைடு போயிட்டு இருக்கிறேன் பஸ் ஸ்டாண்டில். மேற்கு முன்னா வெயில் இருந்தாலும் ஓரளவுக்கு வெயில் அடிக்காமல் இருக்கிற மாதிரியும் நல்லா ஜம்முன்னு வடிவமைச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு பஸ்ஸும் தனித்தனியாக கேப்பினுங்க, தனித்தனியாக நிற்கிற மாதிரி கேப்பினுங்க. சூப்பராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம உள்ள வேலையாகிட்டு இருக்கனால உள்ள அறைகளோ இல்லை ரூமோ அது என்னென்னு தெரியலிங்க, உள்ளே போக முடியலைங்க. ஃபுல்லாக ஒர்க் வேலை போயிட்டு இருக்குதுங்க. இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் போய்க்கலாங்க. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது நீங்கள் பஸ் ஸ்டாண்டு வந்து தெற்கு வடக்கில் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம மேவர் சைடு ட்ராவல் ஆகிட்டு இருக்கிறோமுங்க. திரும்பவும் கிழவர் சைடு போகலாமுங்க. இந்த பக்கம் தான் அந்த பக்கம் போகிற மாதிரி உள்ள பில்டிங்லேயும் கட்டிக்கிட்டு இருப்பாங்க போட்டிருக்குது. உள்ளே போக முடியலைங்க, வேலை போயிட்டு இருக்கிறனால. இது பார்த்தீங்கன்னா இப்போ திரும்புகிறோம் இல்லைங்களா, இந்த பக்கம் சைடு வந்து பஸ் ஸ்டாண்டோட கிழவரத்து சைடுங்க. நம்ம வண்டியில் போயிட்டு இருக்கிறனால கொஞ்சம் சோல்டிங்காக இருக்குதுங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. உண்மையிலுமே இந்த பஸ் ஸ்டாண்டு வந்துட்டாக்கா ஒரு நல்ல போக்குவரத்து. அங்கே உள்ளே போகிற பஸ் பூரா தென்னகத்துலேருந்து வர பஸ் பூரா இங்கே நின்றுமுங்க. நீங்கள் இந்த பஸ் ஸ்டாண்டை நிறைய இந்த வழியாக போய் பார்த்தவங்க வேறு மாதிரி இருந்தால் நினச்சிட்டு இருப்பீங்க. நீங்கள் முன்னாடி ரோட்டு மேலேயே கட்டி விட்டுருப்பாங்க, சின்ன சின்ன செட்டு மாதிரி போட்டு. அது நீங்கள் அடுத்து பார்க்க போகிறோங்க. இது பெரிய லெவலில் பஸ் ஸ்டாண்டுங்க. இது கொஞ்சம் உள்ள தள்ளி இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே எட்ட தெரியுமுங்க. ஏன்னா நம்மளால் நிறைய ரோட்டில் ட்ராவல் ஆயிடுவோம், உள்ளே போய் பார்க்க மாட்டோமுங்க. இருந்தாலும் நல்லா உள்ள காங்கிரீட் கீழ் காங்கிரீட் தளமாகட்டுங்க, எல்லாமே வந்து நல்லா ஜம்முன்னு குவாலிட்டியாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
நம்ம Erode Nantha's Vlog YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இதே ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தீங்கன்னா பேஜை லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி ஈரோடு கொங்கு மண்டலம் சார்ந்த தொடர்ந்து நல்ல நல்ல வீடியோக்களை நம்ம பார்க்கலாமுங்க. ஒரு சைடு வந்து நாங்கள் வண்டியில் வந்து ஒரு சைடு பஸ் ஸ்டாண்டை பார்த்துட்டோமுங்க, சுற்றி பார்த்துட்டோம். திரும்பி ரிட்டர்ன் போகிறோமுங்க. பார்த்தீங்களா, கீழே காங்கிரீட் அடித்தளம்லாம் நல்லா ஜம்முன்னு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு கிழவர் சைடுங்க. இது பஸ் நிற்கிற மாதிரி தனித்தனியாக கேபின் கட்டி விட்டுருக்குறாங்க. கிட்டத்தட்ட எவ்வளோ கூட்டம் வந்தாலும் இந்த பஸ் ஸ்டாண்ட் சமாளிக்க முடியும். மிக பிரம்மாண்டமாக இட வசதி வந்து ஜம்முன்னு இருக்குதுங்க. எத்தனை பஸ் வந்தாலும் எவ்வளோ கூட்டம் வந்தாலும் இங்கே நிற்கிற மாதிரி போக்குவரத்து நெரிசலாக நிற்கிற மாதிரி ஜம்முன்னு வடிவமைச்சு கட்டிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம அந்த பஸ் ஸ்டாண்ட் பாட்டு வந்துட்டோமுங்க. பக்கத்துலேயே தாங்க ரெண்டுமே ஒட்டுன மாதிரி. முன்னாடி இங்கே ஒன்று ஃபஸ்ட் இருந்தே வேலையாக இருக்குதுங்க. இப்போ இது என்ன மாதிரி செக்ஷனில் இதை பிரிக்கிறாங்க அதை பிரிக்கிறாங்க என்னென்னு தெரியலிங்க. வேலையாகிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா விமான ஓடுதள மாதிரி ஜம்முன்னு வடிவமைச்சிருக்கிறாங்க.
மெதுவாக போ. அது ஒரு அந்த பக்கம் வேலையாகிட்டு இருக்கிறது, அது சூப்பராகிட்டு இருக்குது. ஃபஸ்ட் இதுக்கு போவோம். நம்பர் பிளேட்டாக இருக்குது. இது மெதுவாக போக சொல்கிறேன். என்னென்ன ஊர்னு பார்ப்போம். ஆனால் நம்ம ஊர்லேருந்து வர பஸ்ஸில் இங்கே நிற்கிறது வெள்ளை கோயில்.
வெள்ளக்கோயில்,
இரு மெதுவாக மெதுவாக. வெள்ளை கோயில், வெள்ளை கோயில் இது மூலனூர், ஒட்டஞ்சத்திரம், திண்டுக்கல், மதுரை, சிவகாசி, தேனி, கம்பம், குமிளி, ராமேஸ்வரம், திருச்செந்தூர், திருநெல்வேலி, நாகர்கோயில், சூப்பர், ராஜபாளையம், வத்தலகுண்டு.
ஒட்டன்சத்திரம், மதுரை, சிவகாசி, ராமேஸ்வரம், நாகப்பட்டினம், ராஜபாளையம், வத்தலகுண்டு.
அதாவது என்னென்னா தென்னகத்துலேருந்து வர ஈரோடுக்குள்ளே வர எல்லாமே இந்த சோழருக்கு முன்னாடி இந்த பஸ் ஸ்டாண்ட் நின்றுக்கிறது.
இங்கே ஸ்டாப் ஆயிரும் எல்லா பஸ்ஸுமே.
ஆமாம்,
நம்ம பஸ் எல்லாம் வந்து இந்த இங்கிருந்து வருது வெள்ளை கோயில் எல்லாமே தெரியல.
என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. இப்போ கட்டியிருக்கிறாங்க வெள்ளை கோயிலேருந்து வரதை என்ன பண்ணுவாங்க இப்படி நிறுத்து. இங்கே பாரு, விமானம் ஓடுதலை மாதிரியே இருக்குது. ஏ அப்பா, இது என்னென்னு ஊர் வந்துருவோம்.
நல்லா இறக்க மழை பெஞ்சா தண்ணி. நாகூர்,
நாகூர், மெதுவாக போ. அறந்தாங்கி, வேளாங்கண்ணி,
மயிலாடுதுறை, வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம், காரைக்கால்,
மன்னார்குடி, காரைக்கால். இந்த பக்கம் என்ன காரைக்குடி, புதுக்கோட்டை, கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி, திருச்சி, கரூர், கரூர், கரூர்.
காரைக்குடி, புதுக்கோட்டை, தஞ்சாவூர்.
தென் தமிழ்நாட்டிலேருந்து வர பஸ்ஸு பூரா அங்கே நிற்க வேண்டியதான். இது எப்போ பிடிச்சி விளையாட்டு இருக்குது, எப்போ ஓப்பன் பண்ணுறாங்கன்னு தெரில இல்லையா? பஸ் ஸ்டாண்டு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஈரோடு கொங்கு மண்டலம் சார்ந்த நல்ல நல்ல தகவலை நம்ம ஈரோடு நந்தாஸ் விழாக்கில் பார்க்கலாம். முதலே சொன்ன மாதிரி தாங்க, யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இதே ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நல்ல நல்ல பயனுள்ள தகவலை நம்ம ஈரோடு நந்தாஸ் விழாக்கில் பார்க்கலாமுங்க. முக்கியமான இன்னொரு விஷயங்க, ஈரோடு நந்தா ஸ்டாண்ட்ஸ்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கிறோமுங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் என்னென்ன ஸ்கொயர் ஃபீட்டில் எப்படிலாம் வீடு கட்டலாம் அப்படிங்கிற மாதிரி நல்ல நல்ல தகவலை நீங்கள் வீடு கட்டணும்னு இருந்தீங்கன்னா நிச்சயமாக குடும்பத்தோட ஈரோடு நந்தா ஸ்டாண்ட்ஸ்னு யூடியூப் சேனல் சர்ச் பண்ணி பாருங்க. 500 வீடுகள் நாம் பதிவு பண்ணியிருக்கிறோம். ஒவ்வொரு வீடுகளுமே ஒவ்வொரு அனுபவங்களை கொடுக்கக்கூடிய அளவில் நாம் வந்து பதிவு பண்ணியிருக்கிறோம். என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணி கட்டலாம், எப்படி கட்டலாம், எவ்வளோ பட்ஜெட் வரும், எவ்வளோ செலவாகு அப்படிங்கிற முழு தகவலுமே நாம் ஈரோடு நந்தா ஸ்டாண்ட்ஸ் யூடியூப் சேனலில் பதிவு பண்ணியிருக்கிறோங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.